நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு குரு அப்படின்னா என் எப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. மாதா நம்மளை பெத்த தாய் தான் அப்பா யாருன்னு அறிமுகப்படுத்துறாங்க. நம்ம அப்பா தான் குருவை யாருன்னு அறிமுகப்படுத்துறாங்க. நம்ம வாழ்க்கை எப்படில முன்னேற்ற பாதையில போகணும், இந்த குரு சொல்றதை கேட்டு நீ வாழ்க்கையில போ, நல்லபடியில நடந்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் குருவுக்கு அப்புறம் தாங்க தெய்வமே வராரு. சொல்ல போனா தெய்வத்துக்கு தெய்வத்தை விட தலைமை பண்புல இருக்கிறவங்க பார்த்தா குருன்னு சொல்றான். குரு அப்படிங்கிறவங்க யாருன்னு சொல்லலாம்னா நம்மளுக்கு எந்த ஒரு செயலை சொல்லி தரவங்க யாரா இருந்தாலும் அவங்கள குருவா நம்ம பாவித்துக்கலாங்க. நம்ம இந்திய கலாச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் மாதா பிதா குரு அந்த மாதிரி தாங்க கலாச்சாரம் இருக்கு. அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. குரு அப்படிங்கிறவங்க வந்து மிகவும் அஹ் அற்புதமானவங்க. அவங்க அவங்க அப்பா அம்மா இரண்டு பேரையும் உள்ளடக்கியவங்க. நம்ம வாழ்க்கையோட நாங்க வாழ்க்கையில ஒரு நல்ல இடத்துக்கு போறதுக்கு முக்கிய காரணமா இருக்கக்கூடியவங்கன்னு பார்த்தா அது குருவா தாங்க இருப்பாங்க. நம்ம வாழ்க்கையில முன்ன ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. குரு இந்த குழந்தை வந்து இந்த விஷயத்துல நல்லா படிச்சு ஒரு ஆசை இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க என்ன நினைப்பாங்க, இந்த குழந்தை நல்லா படிச்சு நல்லா வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கறக்காக தாங்க அந்த குழந்தைய அடிச்சு கூட சொல்லி கொடுத்தாங்க. அதுவும் இந்த வர காலகட்டத்துல குழந்தைங்களை அடிச்சா தப்பு அந்த மாதிரி எல்லாம் நம்ம கேஸ் போடுறோம், நம்மளே குழந்தைங்களை கெடுக்கிறோம். அந்த காலத்துல எல்லாம் ஸ்கூல்ல டீச்சர்ஸ் வந்து அடிக்கதாங்க செய்வாங்க. அடிச்சு திட்டி தான் குழந்தைங்களை படிக்க வைப்பாங்க. அது முன்னேறினா ஒன்னும் ஆசிரியருக்கு அந்த குருவுக்கு போயிட்டு சம்பாதிக்கிற காசையோ அதோடைய பேரையும் புகழையும் வந்து குருவுக்கு கொடுக்கறது இல்ல. குருவோட எதிர்பார்ப்பு வந்து அந்த குழந்தை நல்லா படிச்சு வாழ்க்கையில முன்னேறணும். கொஞ்ச நாள் தான் குருவுக்கு அவன் ஒரு வயசாயிடுச்சுன்னா பார்க்கும் போது என்கிட்ட படிச்ச பையன் இந்த அளவுக்கு முன்னேறான் அப்படிங்கிற அந்த ஒரு பெருமை, அந்த ஒரு பெருமை இருந்தாவே அவங்களுக்கு மனசு ரொம்ப முழு திருப்தி ஆயிரும். இதுதாங்க குருவோட குணம். குருவுக்கு அடுத்தபடிதான் நம்ம தெய்வமே இருக்காரு. அப்பனா பாத்துக்கோங்க குருவுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கறத. கிரகணங்கள்ல மிகவும் நம்ம அதிகக்கூடிய கிரகமா இருக்கிறது சனியை சொல்லலாங்க. இவங்களை எந்த அளவுக்கு கண்டு பயக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம குரு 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 எப்படி வச்சுக்கோங்க, குரு அப்படிங்கிறவங்க நம்மளுக்கு வந்து மறைமுகமா கூட நம்மளுக்கு கெட்டது நினைக்க மாட்டாருங்க. அந்த அளவுக்கு சிறப்பு சிறப்பு வாய்ந்தவங்க தாங்க குரு. குருவை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில மறைமுகமா நடந்த பிரச்சனைய கூட அவங்கள மறைஞ்சு நின்னு பார்த்தா கூட அந்த குரு உங்களோட வாழ்க்கையில நடக்கிற பிரச்சனைகளை எல்லாம் நடக்க விடாம பண்ணுவாங்க. குருவோட பார்வை உங்க ராசியில பட்டுச்சுனாவே அது போதும். இப்ப சொல்ல போனா நீங்க காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் வேலை செய்யறீங்க. நைட் எட்டு மணி வரைக்கும் வேலை செய்யறாங்க. காலையில எட்டு மணில இருந்து எட்டு மணிக்கு உங்க உங்க கூட வேலை செய்யற ஒருத்தர் இன்னா வரைக்கும் வேலை செஞ்சோம், உடம்பு சலுப்பா இருக்கு, வா ஒரு சரக்கு அடிச்சுட்டு போலாம் அந்த மாதிரி சொல்றாங்க. மது குடிச்சிட்டு போறதுக்கு சொல்றாங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க, சரி போலான்னு போய் குடிச்சிருவீங்க. ஆனா இந்த குருவோட பார்வை மறைமுகமா இருந்தாலும் சரி, உங்களுடைய ராசியில இருந்தாலும் சரி, அந்த குருவோட பார்வை உங்க ராசிக்கு பட்டுச்சுனாவே உங்களுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க தெரியுமா, நீங்க போக மாட்டீங்க. நான் அந்த கெட்ட பழக்கத்துக்குள்ள வரமாட்டேன், நான் இப்படி தாண்டா இருப்பேன்னு மிரட்டி அனுப்பிடுவீங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பையே நீங்க அதோட கட் பண்ணி விட்டுருவீங்க.
அந்த அளவுக்கு குரு உங்களுக்கு நன்மையை மட்டும்தாங்க செய்வாங்க, கெட்டதுக்கு ஒருபோதும் துணை நிற்க மாட்டாங்க நம்ம குரு பகவான். அதை நீங்க மனசார நம்புங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த விஷயம் மட்டும் இல்ல, நீங்க ஒரு குழந்தைங்க படிக்கிற குழந்தைங்களா இருந்துச்சுன்னா கூட ஒரு ஃப்ரெண்டு வந்து தம் நம்ம நாளை நாளைக்கு படிச்சுக்கலாம், நம்ம இன்னைக்கு வந்து விளையாடலாம்னு கூப்பிட்டுன்னு வச்சுக்கோங்க. அந்த சின்ன குழந்தையோட ராசி, சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, அது கூட அந்த குருவோட பார்வை அந்த குழந்தையோட மேஷம் ராசிக்காரங்களுடைய ராசியிலயோ இல்ல மறைமுகமா இருந்தாலோ நம்ம குருவோட பகவானோட பார்வை இருந்துச்சுனாவே அந்த குழந்தை என்ன சொல்லும் தெரியுங்களா? நான் வந்து படிக்கிற வேலை இருக்கு, நீ விளையாடுனா விளையாடு, நான் படிச்சு முடிச்சுட்டு தான் விளையாடு வருன்னு மெச்சூரிட்டியா பேசும் அந்த சின்ன குழந்தை. அந்த சின்ன குழந்தையோட மனசுல ஒரு நல்ல எண்ணம், நம்ம படிச்சா வாழ்க்கையில முன்னேறுங்கிற ஒரு குணம் எல்லாம் எப்படி வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? நம்ம குருவோட பார்வைதான். குரு மறைந்திருந்தாலும் நன்மையை தருவார், நம்ம ராசிக்குள்ள இருந்தாலும் அவர் நம்மளுக்கு நன்மையை தான் தருவார் அப்படிங்கறதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா இதை சொல்லலாங்க. பாருங்களே, குரு வக்ர நிவர்த்தியால உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன பாத்தீங்கன்னா, மேசம் ராசிக்காரங்களே, குரு பகவானின் வக்ர நிவர்த்தியினால நிதி நிலைமை உங்க வாழ்க்கையில மேம்பட போகுது. பணம் தொடர்பான பிரச்சனைகள் தீர போகுதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவ போகுதுங்க. சொத்து சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வரவேண்டிய சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். பூர்வீக சொத்துக்கள், உங்களுக்கு வரவேண்டிய பணம் எல்லாமே உங்களிடம் வந்து சேரும். வேலை, தொழில் மற்றும் வியாபார நிதியாக முன்னேற்றம் காணப்பட போகுதுங்க. அன்புக்குரியவர்களின் ஆதரவை பெற போறீங்க. புதிய தொழில் தொடங்குனீங்கன்னா அந்த தொழில இரட்டிப்பா லாபம் கிடைக்க போகுதுங்க. இடத்தில் பெயர்ச்சிகளை போலவே சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சிலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி குரு குரு வக்ர நிவர்த்தியும் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. இந்த நிலையில ஒன்பதாம் தேதி அக்டோபர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வக்ர நிலையை அடைந்த குரு பகவானுங்க நாலாம் தேதி பிப்ரவரி மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பிற்பகல் மூணு மணி ஒன்பது நிமிஷத்துக்கு வக்ர நிவர்த்தி அடைய போறாரு. இந்த வக்ர நிவர்த்தியால மேசம் ராசிக்காரங்களே உங்களுக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை பத்தி நம்ம இப்ப பார்க்கலாம். குரு பகவான் அப்படிங்கிறவங்க உங்க ராசியில உங்க வந்து இருக்க போறாரு. இதனால உங்களுக்கு என்னங்க பலன் கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க கையில வருமானம் பல மடங்கு உயரப்போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் திருமணம் கைகூடி வரப்போகுது. குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, வேலை இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா, உங்க படிப்புக்கேத்த தகுதிக்கேத்த வேலை கிடைக்க போகுது. சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பணி உயர்வு, என்னென்ன வாழ்க்கையில முக்கியமான தருணங்களும் எல்லாமே நடக்க போகுது. புதிய நபர்களோட சந்திப்பால உங்க வாழ்க்கையே தலகீழா மாற போகுதுங்க. நீங்க இது நாள் வரைக்கும் நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு தெரியாம அறியாம வாழ்க்கையோட நெளிவு சுளிவு புரியாம நடந்துட்டு இருந்தீங்க. ஆனா இந்த குருவோட வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் நீங்க வந்து யார் கூட பேசணும், யார் கூட பேசக்கூடாது, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, வாழ்க்கையோட நெளிவு சுழிவா அறிஞ்சு வாழ்வுல முன்னேறதுக்கான முன்னேற்ற பாதையில எப்படி போகணும் அந்த பாதையில மட்டும் நீங்க செயல்பட போறீங்க. இந்த குரு வக்ர நிவர்த்தி உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் அற்புதத்தையும் ஏற்படுத்த போகுதுங்க. சொல்ல போனா உங்க வாழ்க்கையே மறுஜென்மம் எடுத்த மாதிரி தலகீழா மாறப்போகுது. நீங்களே நினைச்சு பாப்பீங்க, இது என்னோட வாழ்க்கையா, இது என்னோட கனவு வாழ்க்கையா அப்படின்னு பாப்பீங்க. ஊரு உலகமெல்லாம் இப்படி வேலைக்கு இப்படி வேலைக்கு போறான், பத்தாயிரம் சம்பாதிக்கிறான், ஆனா அதுல முக்காவாசி பணத்தை குடிச்சே செலவு பண்ணிடுறான், குழந்தை இருக்கு, மனைவி இருக்கா, இத கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான்னு பேசுனவங்க எல்லாம் இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிற இந்த பிப்ரவரி மாசத்துல உங்களை பத்தி பெருமையா பேச போறாங்க. உங்களை பத்தி யார் யாரு கேவலமா பேசினாங்களோ எல்லாருமே உங்களை பத்தி நல்லதா பேச போறாங்க. அந்த அளவுக்கு குரு வக்ர நிவர்த்தி உங்களுக்கு நன்மைகளை அள்ளி தருது. அப்படி என்னதான் நன்மைன்னு பாத்தீங்கன்னா, இது நாள் வரைக்கும் கெட்ட பழக்கங்கள்ல அடிமையா இருந்த நீங்க இனி வரக்கூடிய காலத்துல கெட்ட பழக்கங்கள், கெட்ட பாதையில் செல்றது எல்லாமே அறவே நிறுத்திட்டு குடும்பத்துக்காகவும் உங்க உடம்புக்காகவும் உயிருக்காகவும் உழைச்சு நல்ல வழியில பணத்தை செலவிட போறீங்க. நீங்க வாழ்ற வாழ்க்கைய உங்க குடும்பத்துக்காக வாழ போறீங்க. சொல்ல போனா நம்ம நம்ம வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமான இலக்கை அடைய முடியும்னா அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம உடல்நிலைய சொல்லாங்க. உடம்பு நல்லா இருந்தா நம்ம எந்த செயலை செஞ்சாலும் அந்த செயல்ல எந்த ஒரு எப்படி சொல்றது யோசனையும் இல்லாம பதட்டமும் இல்லாம நாம செய்யற வேலையில கான்சென்ட்ரேஷன் பண்ணுவோம். உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாவே நம்ம வந்து ஒரு நம்ம செய்ய வேண்டிய வேலையை கண்டிப்பா செய்ய முடியாது. இது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உடம்பு சரியா இருக்கணும்னா என்ன இருக்கணும்? மனசு சரியா இருக்கணும். அதனால நம்ம மனச ஒரு நிலைப்படுத்தி தாங்க வச்சிருக்கணும். இப்ப ஏதாவது ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு பெண், ஒரு சின்ன குழந்தைய எங்க கிட்ட ஜோதிடம் பார்க்க கூட்டிட்டு வந்திருந்தாங்க. அந்த குழந்தை வந்து அஞ்சாம் வகுப்பு படிக்குது. அந்த குழந்தை பள்ளி ஸ்கூலுக்கு போகிற டைமுக்கு பார்த்தா வயிறு வலிக்குது, தலை வலிக்குதுன்னு சொல்லுதாமா. ஸ்கூல் போற டைம்ல ஸ்கூல் மழை பெய்யுது, ஸ்கூல் லீவுன்னு சொன்னா பரவாயில்ல எனக்கு வலிக்கலன்னு சொல்லுதாமா. இதுல இருந்து நம்மளுக்கு என்னங்க தெரியுது? அந்த குழந்தைக்கு பய உணர்வு மனசுல அதிகமா இருக்கு. அதனால அது பய உணர்வு வந்து அது பொய்யெல்லாம் சொல்லல, உண்மையாவே அதுக்கு வந்து வயிறு வலிக்கிற அந்த அதோட மனசு வந்து ஒரு நிலையில் இல்ல. அதனாலதான் அது உடல்நிலை உடல்நிலை சரியில்லைங்கிற அப்படிங்கிற காரணத்தை சொல்லுது. அதோட மனசு நல்லா இருக்கிற உடம்புலயும் காய்ச்சல் வர வைக்குது. பயத்தினாலேயே உடம்புல காய்ச்சல் வருது. பயந்தோம்னா நம்மளுடைய உடல்நிலை பாதிக்கும். நம்ம உடல்நிலை பாதிச்சுன்னா நம்ம வாழ்க்கையில நம்ம முன்னேறக்கான செயல்கள் எந்த ஒரு செயலையும் நம்மளால செய்ய முடியாது. எல்லா செயலும் தடைபட்டு போயிரும். இதை நீங்க புரிஞ்சு அறிஞ்சு நடந்துக்குங்க. இந்த குரு வக்ர நிவர்த்தி உங்க வாழ்க்கையில நல்லதே நல்லதே செய்யும், நல்லது மட்டும்தாங்க செய்யும். நன்றி, வணக்கம்.